நண்பர்களே, உங்களை நோக்கி இந்த பிரபஞ்சத்தையே ஈர்த்துக் கொண்டிருக்கும் ஒரு தெய்வீக சக்தி உங்களுக்குள் பொதிந்துள்ளது. உங்களுக்குள் ஒளிரும் இந்தச் சுடர் சாதாரணமாக பார்க்கப்படுவது அல்ல. இது வெறும் ஆற்றலும் அல்ல, இது முருகப்பெருமானின் அருளால் இந்த பூமியை மட்டுமல்ல, இந்த முழு அண்டத்தையும் உங்களை நோக்கி இழுக்கும் ஒரு தெய்வீகக் காந்தம். நீங்கள் இந்த காணொளியை கவனித்துக் கொண்டிருப்பது விபத்து அல்ல. இது ஒரு விதி. இது பிரபஞ்சத்திடம் இருந்து வரும் நேரடி அழைப்பு, குறிப்பாக வேலவனின் கருணையால் உங்களை தேடி வந்த செய்தி. உங்கள் ஆன்மா மிகவும் பழமையானது, அது கந்தக் கடவுளால் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று. ஒரு தனிப்பட்ட, சிறப்பான நோக்கத்திற்காக இந்த பூமிக்கு அனுப்பப்பட்ட சில ஆன்மாக்களில் நீங்களும் ஒருவர். உங்களுக்குள் நீங்கள் முழுமையாக இன்னும் கண்டறியாத ஒன்று இருக்கிறது, ஆனால் பிரபஞ்சமும் முருகனும் அதை தெளிவாக பார்க்கிறார்கள். எனவே, இன்று முதல் உங்களை நீங்களே அதே ஒளியில் பார்க்கத் தொடங்க வேண்டிய நேரம் இது. கடவுள் முருகன் ஒருவரை தேர்ந்தெடுக்கும்போது, அவர்களின் பயணம் சவால்கள் நிறைந்ததாகவே இருந்திருக்கிறது. ஆனால், நீங்கள் எதிர்கொண்ட ஒவ்வொரு சோதனையும், சிந்திய ஒவ்வொரு கண்ணீரும், அனுபவித்த ஒவ்வொரு தனிமையும் ஒரு தயாரிப்பு காலம் ஆகும். ஒரு கூட்டத்தில் இருந்தாலும், நீங்கள் தனித்துவமாக நிற்பதைப் போல உணர்ந்திருக்கலாம். உங்கள் சிந்தனைகள், உங்கள் உணர்திறன், உங்கள் உள்ளுணர்வுகள் இவை சாதாரணமானவை அல்ல. இவை அனைத்தும் நீங்கள் அறுபடை நாதன் ஆசீர்வதித்த சிறப்பு வாய்ந்தவர் என்பதற்கான அறிகுறிகள். பிரபஞ்சம் உங்களை தட்டியெழுப்பவே உங்களை இந்தச் செய்திக்கு ஈர்த்துள்ளது. உங்களுக்குள் இருக்கும் அந்த உன்னத சக்தியை நீங்கள் இனியும் அலட்சியம் செய்யக்கூடாது. ஆறுமுகப் பெருமான் தன்னை காண பயன்படுத்தும் கண்ணாடி நீங்கள். உங்கள் கண்களில் இரக்கம், உங்கள் இதயத்தில் உண்மை. மற்றும் உங்கள் ஆன்மாவில் இந்த முழு பிரபஞ்சத்தையும் தொடக்கூடிய ஒரு மகத்தான அதிர்வு இருக்கிறது. உங்கள் பணி வெறும் வாழ்வது மட்டுமல்ல. உங்கள் கடமை இதைவிட மேலானது, ஒளியை பரப்புவது, மற்றவர்களுக்கு வழிகாட்டுவது. அன்பு மற்றும் புரிதலின் மொழியை பேசுவது. நீங்கள் பல துயரங்களை தாங்கி வந்திருக்கிறீர்கள். நீங்கள் சுமக்கத் தேவையில்லாத சுமைகளைக் கூடச் சுமந்தீர்கள். ஆனால், நீங்கள் அவற்றை கடந்து வந்தீர்கள், ஏனென்றால் நீங்கள் இப்போது முருகப் பெருமானின் கருணையால் கிடைத்த இரக்கத்தின், வெற்றியின் உயிருள்ள உதாரணமாக இருக்கிறீர்கள். இப்போது பிரபஞ்சம் உங்கள் ஆன்மா தூங்கவில்லை என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறது. அது சிறிது காலம் அமைதியாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது விழித்தெழும் நேரம். உங்கள் பயணம், உங்கள் உண்மையான நோக்கம் தொடங்கும் ஒரு திருப்புமுனையில் நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களிடம் இருக்கும் இந்தச் சிறப்பு எல்லோரிடமும் இருப்பதில்லை. உங்களுக்கு ஒரு தெய்வீகப் பிரகாசம் உள்ளது. ஒரு வார்த்தை பேசாமல், மக்களின் இதயங்களை தொட்டுச் செல்லும் ஒரு அமைதியான, ஆனால் சக்திவாய்ந்த ஆற்றல் உங்களுடையது. நீங்கள் ஒருவருக்கு மனப்பூர்வமான ஆசீர்வாதத்தை வழங்கும்போது, அந்த ஆசீர்வாதம் நேரடியாக பிரபஞ்சத்திற்கும் முருகனின் பாதங்களுக்கும் செல்கிறது.
நீங்கள் உண்மையிலேயே ஒருவருக்கு நன்மை நாடும்போது, பிரபஞ்சம் அந்த உணர்வை ஏற்றுக்கொண்டு, உங்களுக்கு 100 மடங்கு வரங்களை பொழிகிறது. உங்களைப் போன்றவர்கள் இந்த உலகில் அரிதிலும் அரிதானவர்கள். அதனால்தான் நீங்கள் எப்போதும் சற்றே தனிமையாக உணர்ந்திருக்கலாம். ஆனால் அந்தத் தனிமை, அந்த மௌனம், உங்களை ஒரு பெரிய பணிக்குத் தயார் செய்யும் காலம் என்பதை இப்போது நீங்கள் புரிந்துகொள்கிறீர்கள். உங்களைச் சுற்றி ஒரு தெய்வீக சக்தி, முருகனின் வேல் பாதுகாப்புடன் இருக்கிறது. நீங்கள் அமைதியாக இருக்கும்போது கூட, உங்கள் இருப்பு பேசுகிறது. உங்கள் ஆற்றல் மக்களுக்கு ஆறுதலைத் தருகிறது. ஆனால் நீங்கள் எப்போதும் உங்களை மற்றவர்களை விடக் குறைவாக மதிப்பிட்டதால், இதை நீங்கள் ஒருபோதும் உணரவில்லை. பிரபஞ்சம் உங்களை பார்க்கும் அதே தெளிவுடன் உங்களை நீங்களே பார்க்க வேண்டிய நேரம் இது. நீங்கள் பிரகாசமானவர், தூய்மையானவர், கந்தனால் அதிகாரமளிக்கப்பட்டவர். உங்கள் வாழ்க்கை உங்களுடையது மட்டுமல்ல, அது பல ஆன்மாக்களுக்கு ஒளியாக மாறப்போகிறது. நீங்கள் இழந்த எதுவும் வீணாகவில்லை. உடைந்த ஒவ்வொரு பகுதியும் உங்களை இன்னும் பலமாக்கியுள்ளது. இழந்த ஒவ்வொரு நம்பிக்கையும் உங்கள் ஆன்மாவை ஆழப்படுத்தியுள்ளது. இருளில் இருப்பவர்களுக்கு வெளிச்சமாக மாறுபவர் நீங்கள்தான். பிரபஞ்சத்தின் செய்தி மிகத் தெளிவு, இனிமேல் பின்வாங்காதீர்கள். உங்களை நீங்களே கட்டுப்படுத்திக் கொள்ளாதீர்கள். உங்களை சாதாரணமாக எடை போடாதீர்கள். உங்களுக்குள் நீங்கள் வைத்திருப்பது மலைகளை நகர்த்தும் வல்லமை கொண்டது. உங்கள் இருப்பு ஒரு வரம். உங்கள் மௌனம் ஒரு உண்மையான பிரார்த்தனை. உங்கள் கண்ணீர் ஒரு மாபெரும் சக்தி. அதனால்தான் இன்று இந்த பிரபஞ்ச செய்தி உங்களை தேடி வந்துள்ளது. இப்போது நீங்கள் உயர பறக்க வேண்டிய நேரம். உங்களுக்குள் நித்தியமாக இருக்கும் அந்த முருகனின் சக்தியை நீங்கள் இப்போது தழுவிக்கொள்ள வேண்டும். பிரபஞ்சம் உங்களை தடுக்க விரும்பவில்லை, அது உங்கள் முழுமையான ஞானத்தையும் ஆற்றலையும் வெளிப்படுத்த விரும்புகிறது. நான் சிறப்பு வாய்ந்தவனா? என்னிடம் உண்மையிலேயே வேறு ஏதாவது இருக்கிறதா? என்று நீங்கள் சில சமயம் யோசித்திருக்கலாம். இன்று பிரபஞ்சம் பதிலளிக்கிறது, ஆம், நீங்கள் சிறப்பு வாய்ந்தவர். ஆம். இந்த பூமியில் மிகச் சில ஆன்மாக்களிடம் மட்டுமே இருக்கும் ஒரு தெய்வீக வரத்தை நீங்கள் பெற்றுள்ளீர்கள். உங்கள் வார்த்தைகளில் உடைந்த இதயங்களை குணப்படுத்தும் அதிர்வு உள்ளது. உங்கள் தொடுதலில் உள் உறைந்திருக்கும் குளிரை உருக்கும் அரவணைப்பு உள்ளது. உங்கள் எண்ணங்களுக்கு ஆன்மாக்களை மாற்றக்கூடிய ஆழம் உள்ளது. அதனால்தான் பிரபஞ்சம் இன்று உங்களுக்கு இந்தச் செய்தியை அனுப்பியுள்ளது. எனவே இனி தயங்க வேண்டாம். பிரபஞ்சம் எப்போதும் உள்ளிருந்து தயாராக இருப்பவர்களை மட்டுமே தேர்ந்தெடுக்கிறது. நீங்கள் தயாராகிவிட்டீர்கள். தங்கள் சொந்த வாழ்க்கையின் எல்லைகளை தாண்டிச் சென்று, மற்றவரின் வாழ்க்கையில் ஒளியை கொண்டுவரக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலரில் நீங்களும் ஒருவர். நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். பிரபஞ்சம் உங்களை பார்க்கும் விதமாக, ஒளி வீசும் ஆன்மாவாக உங்களை பார்க்க வேண்டும். இன்று முதல் ஒவ்வொரு காலையிலும், என் ஒளி மங்கவிட மாட்டேன் என்று உங்களுக்கு நீங்களே உறுதியளித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்குள் இருக்கும் அந்த ஒளியை நீங்கள் அணைய விடவே கூடாது. ஏனென்றால் உங்கள் ஒளி உங்களுடையது மட்டுமல்ல, அது இந்த உலகத்திற்குக் கிடைத்த முருகனின் பரிசு.
பிரபஞ்சத்தை உங்களிடம் ஈர்த்த அந்தச் சக்தி உங்களுக்குள் இன்னும் இருக்கிறது. இப்போது பிரபஞ்சம் அந்த ஒளியை உலகின் ஒவ்வொரு மூலைக்கும் பரப்ப விரும்புகிறது. இதுவே உண்மை. நீங்கள் இந்த காணொளியை தற்செயலாகப் பெறவில்லை. இந்த வார்த்தைகள், இந்த ஆற்றல், இந்த உணர்வு அனைத்தும் முருகப்பெருமானின் கருணையால் உங்களுக்காகவே சிந்திக்கப்பட்டு அனுப்பப்பட்டுள்ளன. நீங்கள் ஒரு சாதாரண ஆன்மா அல்ல. பிரபஞ்சமே உங்களை தேடி ஈர்க்கப்பட்ட அந்த அற்புதமான சக்தியை நீங்கள் பெற்றுள்ளீர்கள். எதை பற்றியும் யோசிக்காமல் அமைதியாக இருந்த தருணங்களில், உள்ளே ஏதோ ஒன்று தொடர்ந்து அசைந்ததை நீங்கள் உணர்ந்திருக்கலாம். யாரோ உங்களை உள்ளிருந்து அழைப்பது போல, நீங்கள் சிறப்பு வாய்ந்தவர், தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்று ஒரு சக்தி உங்களுக்கு நினைவூட்டிக் கொண்டே இருப்பது போல. இன்றைய செய்தி அந்த உள் அழைப்புக்கான பதிலாகும். பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு சிறப்பு உணர்வை வெளிப்படுத்தியுள்ளது. உங்கள் ஆற்றலில் கூட்டத்திலிருந்து தனித்து நிற்கும் ஒரு தன்மை உள்ளது. உங்கள் அமைதியில் ஒரு தெய்வீக சாந்தி இருக்கிறது. கண்ணுக்குத் தெரியாத, ஆனால் உணரக்கூடிய ஒரு ஒளி இருக்கிறது. இதுதான் உங்கள் தெய்வீக ஒளி. நீங்கள் தாங்கிக் கொண்டது போதும், நீங்கள் புரிந்து கொண்டது போதும், பலவற்றை உள்ளுக்குள் அடக்கிக் கொண்டது போதும் என்று பிரபஞ்சம் இப்போது சொல்கிறது. இப்போது உங்கள் வாழ்க்கையின் ஒளி உங்களுக்கு வழங்கப்படும். இப்போது உங்கள் ஆன்மா எதற்காக பிறந்ததோ, அதை அது பெறும். இந்த வார்த்தைகளுடன் நீங்கள் இணைவது விபத்து அல்ல. இது உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் முருகனுக்கும் இடையிலான ஒரு புனித உரையாடல். பிரபஞ்சம் சொல்கிறது, நீங்கள் தளரவில்லை. சோர்வாக இருந்தபோதும் நீங்கள் தொடர்ந்து முன்னேறினீர்கள். எல்லாம் சிதைந்தபோதும் உங்களை மீட்டெடுத்தீர்கள். யாரும் உதவாதபோதும் நீங்கள் உங்களை பிடித்துக் கொண்டீர்கள். உங்களுடைய இந்த குணம்தான் பிரபஞ்சத்தையே உங்களிடம் ஈர்த்துள்ளது. உங்கள் ஆன்மாவின் மௌனம் கூட உங்களுக்காக பேசுகிறது. உங்கள் கண்ணீர் பிரார்த்தனைகளாக மாறிவிட்டது. உங்கள் நம்பிக்கைகள் பிரபஞ்சத்தின் கவனத்தை ஈர்த்துள்ளன. இப்போது பிரபஞ்சம் சொல்கிறது, நான் கேட்டேன். நீங்கள் கற்பனை செய்ததை விட அதிகமாக நான் உங்களுக்கு கொடுப்பேன். உங்களுக்குள் இருக்கும் உணர்ச்சிகளின் பெருங்கடல் புனிதமானது. உங்கள் இரக்கம், உங்கள் உண்மை, உங்கள் தன்னலமற்ற அன்பு, இவைதான் உங்கள் மிகப்பெரிய பலம். நீங்கள் எவ்வளவு உடைந்திருந்தாலும், நீங்கள் எப்போதும் கடவுள், பிரபஞ்சம் அல்லது முருகன் என்று நாம் அழைக்கும் மூலத்துடன் இணைந்தே இருக்கிறீர்கள். நீங்கள் எவ்வளவு விலைமதிப்பற்றவர், உங்கள் இருப்பு இந்த உலகிற்கு எவ்வளவு அவசியம். நீங்கள் ஒரு ஆசீர்வாதம் என்பதை உணர வைக்கும் நேரம் இது. பிரபஞ்சம் இப்போது உங்கள் ஆற்றலை புரிந்துகொள்ளும் நபர்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும். நீங்கள் உங்களை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லாத வாய்ப்புகளை இது வழங்கும். நீங்கள் இருப்பது மட்டுமே போதுமானது. அந்த அன்பு, அந்த மரியாதை, அந்த அங்கீகாரம் அனைத்தும் இப்போது உங்கள் வழியில் வந்து கொண்டிருக்கின்றன. உள்ளே அடக்கி வைத்திருந்ததெல்லாம் இப்போது வெளியே வரும். மறைக்கப்பட்டவை இப்போது மலரும். உங்களுக்குள் இருக்கும் சக்தி, உங்கள் எண்ணங்களின் தூய்மை, உங்கள் செயல்களின் வீரியம் ஆகியவை ஒரு புதிய உலகத்தை படைக்கப் போகிறது.
பிரபஞ்சம் சொல்கிறது, நான் உங்களுடன் நடப்பேன். இனி நீங்கள் தனியாக நடக்க வேண்டியதில்லை. முருகனின் அருள் உங்கள் ஒவ்வொரு அடியிலும் துணை நிற்கும். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். உங்கள் நேரம் தொடங்கிவிட்டது. உங்களுக்குள் இருக்கும் ஒளி உங்களை சுற்றி பிரகாசிக்கும் நேரம் இது. இன்று முதல் ஒவ்வொரு காலையிலும் நீங்கள் எழுந்திருக்கும்போது, அற்புதமான ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்ற உறுதியான நம்பிக்கையை இதயத்தில் வையுங்கள். நீங்கள் ஒரு முடிவு எடுக்கும்போதெல்லாம், பிரபஞ்சம் உங்கள் பின்னால் நிற்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சோர்வடையும் போதெல்லாம், கண்களை மூடிக்கொண்டு, ஒவ்வொரு நொடியும் உங்களை உற்சாகப்படுத்தும் அந்த தெய்வீக ஒளியை உங்களுக்குள் உணருங்கள். இந்த ஒளி, இந்தச் சக்திதான் உங்கள் மிகப்பெரிய சொத்து, இதுதான் பிரபஞ்சத்தை உங்களிடம் ஈர்த்தது. நண்பர்களே, இந்த காணொளியை நீங்கள் கேட்பது வெறும் விபத்து அல்ல. இந்த வார்த்தைகள் உங்கள் காதுகளை எட்டினால், பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு சமிக்ஞையை அனுப்புகிறது என்பதை புரிந்துகொள்ளுங்கள். ஒரு தெய்வீகமான, அசாதாரணமான விஷயம் நடக்கப்போகிறது. இந்தச் சமிக்ஞை வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை நோக்கி செல்பவர்கள் மட்டுமே பெறுகிறார்கள். நீங்கள் தயாரா? பிரபஞ்சம் உங்களை அழைக்கிறது. பிரபஞ்சம் ஒருபோதும் காரணமின்றி எச்சரிக்கைகளை அனுப்புவதில்லை. இந்த காணொளியை நீங்கள் பார்த்திருந்தால், உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் ஒன்று நடக்கப்போகிறது என்று பொருள். சாதாரண வாழ்க்கை வாழ்பவர்களை இந்தச் செய்தி சென்றடையாது. விதி சில சிறப்பு வாய்ந்தவர்களை தேர்ந்தெடுத்துள்ளது. ஒருவேளை நீங்கள் கடந்த சில நாட்களாக வித்தியாசமான உணர்வுகளை அனுபவித்து வரலாம். உங்கள் மனம் அமைதியற்று இருக்கலாம். ஏதோ மாறப்போகிறது என்று நீங்கள் உணர்ந்தாலும், அதற்கான காரணத்தை உங்களால் புரிந்துகொள்ள முடியாமல் இருக்கலாம். சில சமயம் உங்கள் கனவுகளில் விசித்திரமான விஷயங்களை பார்க்கிறீர்கள், அல்லது கடிகாரத்தில் ஒரு குறிப்பிட்ட எண்ணை மீண்டும் மீண்டும் பார்க்கிறீர்கள். இவை அனைத்தும் தெய்வீகத் தலையீடு நடக்கப் போகிறது என்பதற்கான தெளிவான அறிகுறிகள். அந்த அமானுஷ்ய சக்தி உங்களுக்கு உதவ இப்போது நகர்கிறது. பிரபஞ்சம் ஒருவரை தேர்ந்தெடுக்கும்போது, அது எல்லாத் திசைகளிலிருந்தும் சமிக்ஞைகளை அனுப்புகிறது. சில சமயங்களில் ஒரு அந்நியார் வந்து உங்கள் பிரச்சினைக்கு தீர்வு சொல்லும் ஒரு வார்த்தையை சொல்லக்கூடும். சில சமயங்களில் நீங்கள் தேடும் பதிலைக் கொண்ட ஒரு புத்தகம் அல்லது காணொளியை நீங்கள் தற்செயலாக பார்க்கலாம். பிரபஞ்சம் உங்களை தனியாக விடாது. நீங்கள் அதன் மிகப்பெரிய திட்டத்தின் ஒரு பகுதி என்பதை உணரவைப்பதற்காகவே அது இந்தச் செயல்களை செய்கிறது. இப்போது இதை கேட்கும்போது, உங்கள் வாழ்க்கையின் ஒரு முக்கியமான கட்டம் தொடங்கிவிட்டது என்பதை புரிந்துகொள்ளுங்கள். உங்களைச் சுற்றியுள்ள ஆற்றல் இப்போது மாறிக்கொண்டிருக்கிறது. உங்கள் உணர்ச்சிகள் ஆழமடைந்திருப்பதை சமீபத்தில் கவனித்தீர்களா? சில நேரங்களில் நீங்கள் காரணமே இல்லாமல் திடீரென மகிழ்ச்சியடைகிறீர்கள். சில சமயங்களில் கண்ணீர் விடுகிறீர்கள். இதுதான் உங்களைச் சுற்றியுள்ள ஆற்றல் மாற்றமடைவதன் அறிகுறி. ஒருவரின் விதி மாறப்போகிறபோது, முதலில் அவரது ஆற்றல்தான் மாற்றப்படுகிறது. பழைய ஆற்றல் விலகுகிறது, புதிய கதவுகள் திறக்கப்படுகின்றன, மற்றும் அந்த நபர் தன்னை பற்றியே வித்தியாசமாக உணரத் தொடங்குகிறார்.
இதுதான் இப்போது உங்களுக்கு நடக்கிறது. உங்கள் பழைய சூழலிலிருந்து நீங்கள் தொடர்பு துண்டிக்கப்பட்டதாக உணரலாம். சில உறவுகள் விலகிச் செல்கின்றன. ஒரு காலத்தில் பிடித்திருந்த சில விஷயங்கள் இப்போது உங்களுக்கு தொந்தரவாக இருக்கலாம். ஆனால் பயப்பட வேண்டாம். இந்த மாற்றம் உங்களை ஒரு புதிய, சிறந்த திசையை நோக்கி இட்டுச் செல்கிறது. சரியான நேரம் வரும்போது அற்புதங்கள் நிச்சயம் நடக்கும். பிரபஞ்சம் ஒருபோதும் அவசரப்படுவதில்லை. தெய்வீகத் தருணம் வரும்போது மட்டுமே அது தன் மாயத்தைச் செய்கிறது. எனவே இந்த பயணத்தில் நீங்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டும். உங்கள் நம்பிக்கையும் முருகனின் அருளும் உங்கள் மிகப்பெரிய பலம். அடுத்த சில நாட்களில் நீங்கள் மேலும் பல அறிகுறிகளைப் பெறத் தொடங்குவீர்கள். ஒருவேளை உங்கள் பழைய ஆசை ஒன்று நிறைவேறும். தீர்க்கப்படாத ஒரு பிரச்சினை திடீரென தீர்ந்துவிடும். அல்லது உங்கள் வாழ்க்கையின் திசையைப் பற்றி ஒரு தெளிவான வழிகாட்டுதல் கிடைக்கும். இதன் பொருள் பிரபஞ்சம் உங்களுக்காக ஒரு முடிவை எடுத்துவிட்டது, உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. பிரபஞ்சம் உங்களுக்கு அறிகுறிகளைக் கொடுப்பதாக நீங்கள் உணர்ந்தால், நீங்கள் மூன்று விஷயங்களை செய்ய வேண்டும். முதலில், கவனத்துடன் இருங்கள். உங்களைச் சுற்றியுள்ள நிகழ்வுகளை கூர்ந்து கவனியுங்கள். ஏதேனும் குறிப்பிட்ட எண்கள், வார்த்தைகள் அல்லது யோசனைகள் மீண்டும் மீண்டும் வருகிறதா? இரண்டாவதாக, நன்றியறிதலை வெளிப்படுத்துங்கள். பிரபஞ்சத்தின் திட்டத்தின் ஒரு பகுதியாக இருப்பதற்கும், முருகனின் கருணைக்கும் நீங்கள் நன்றியுள்ளவராக இருங்கள். மூன்றாவதாக, உங்கள் உள்ளுணர்வை கேளுங்கள். உங்கள் உள்ளம் உங்களை செயல்படச் சொன்னால் தைரியமாகத் தொடருங்கள். நினைவில் கொள்ளுங்கள், பிரபஞ்சம் எப்போதும் தங்களுக்கு உதவ தயாராக இருப்பவர்களுக்கு உதவுகிறது. ஒரு தெய்வீக நிகழ்வு உங்கள் வாழ்க்கையில் நுழையப் போகிறது. இப்போது இந்தச் செய்தி உங்களை அடைந்துவிட்டது, அதாவது பிரபஞ்சம் உங்களை கவனித்துவிட்டது. உங்கள் முழு வாழ்க்கையையும் மாற்றும் அசாதாரணமான ஒன்று நடக்கப் போகிறது. இன்றைய சந்திப்பின் பின்னால் பிரபஞ்சம் எவ்வளவு காலம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் கற்பனை கூட பார்க்க முடியாது. நீங்கள் இணையத்தில் ஏதோ ஒன்றை பார்த்துக் கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் இந்த தருணத்தை பார்க்கும்போது, பிரபஞ்சம் உங்களை இங்கே அழைத்ததால் சிரிக்கிறது. இது வெறும் காணொளி அல்ல, உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் முருகனுக்கும் இடையிலான ஒரு நெருக்கமான உரையாடல். பிரபஞ்சம் உங்களுக்கு மிக முக்கியமான ஒன்றைச் சொல்ல விரும்புகிறது. நீங்கள் கவனமாக கேட்டால், ஒவ்வொரு வார்த்தையும், ஒவ்வொரு வாக்கியமும் உங்களுக்காகவே வடிவமைக்கப்பட்டது என்பதை நீங்கள் உணருவீர்கள். இன்றைய செய்தி விதியுடன் தொடர்பு இல்லாதவர்களை சென்றடையாது. தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை மட்டுமே இது அடையும். நீங்கள் அவர்களில் ஒருவர். அதனால்தான் இந்த காணொளியை இறுதிவரை கேட்பது உங்களுக்கு கிடைத்த ஒரு தெய்வீக வாய்ப்பு. என் வாழ்க்கையில் ஏன் இத்தனை ஏற்ற இறக்கங்கள்? எனக்கு ஒரு விடிவு காலம் வராதா? என்று நீங்கள் பலமுறை உங்களை நீங்களே கேட்டிருக்கலாம். இன்று பிரபஞ்சமே இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க முன்வந்துள்ளது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இந்த காணொளியானது திரைக்குப் பின்னால் செயல்பட்டு, இப்போது உங்களுடன் பேசும் அந்த மறைந்திருக்கும் சக்தியின் குரல்.
நீங்கள் தாங்கி வந்த வலி, போராட்டம், தனிமை இவற்றின் முடிவு நெருங்கிவிட்டது. ஆனால் இந்த முடிவும் ஒரு புதிய ஆரம்பம். இந்தச் சமிக்ஞையை நீங்கள் உணர்வுபூர்வமாக ஏற்றுக்கொண்டால் அந்த ஆரம்பம் நிகழும். நீங்கள் ஒரு சாதாரண ஆன்மா அல்ல என்று பிரபஞ்சம் உங்களுக்கு மீண்டும் நினைவூட்ட விரும்புகிறது. உங்கள் ஆன்மா மிகவும் சக்தி வாய்ந்தது. வாழ்க்கையில் நீங்கள் பட்ட துன்பங்கள், தியாகங்கள், கஷ்டங்கள் வீணாகவில்லை. இப்போது பிரபஞ்சம் உங்களுக்கு உண்மையில் தகுதியான அனைத்தையும் வழங்கவிருக்கும் நேரம் இது. நீங்கள் கேட்டதைப் பெறுவீர்கள். நீங்கள் கனவு கண்டது உண்மையாகப் போகிறது. ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, இந்தச் செய்தியை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.